நேமன எம்பி கல்யாண சுந்தரம் MLA எல்லாருமே சேர்ந்து பாபநாசத்துல இந்த மில்லை அரசுடைமையாக்குறோம், நாங்க வந்து சரி பண்றோம். நாங்க அது பண்ணாம இவங்களே ஆட்களே இந்த ஏலத்துக்கு எடுத்தோம்னா இதை விட குடும்பம் வேற எங்க இருக்குங்க? ஆனா 147 கோடிக்கு எடுக்கிறாங்க டெண்டர், ஹால்ஸ் distilleries எடுக்கிறாங்க. புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னா 2500 ரூபா முதல் வேணுங்க. ஆனா 142 47 கோடிக்கு எடுத்துருக்காங்க.
இங்க வாக்களிச்சீங்கல்ல, இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் இல்ல வாக்களி.
ஆனா அது ஒத்துக்க முடியாது. எல்லாருமே இப்ப திமுக தான் வாங்க ஆரம்பிச்சோம். இந்த ஆட்சி பழைய ஆட்சி சரியில்லை இருந்தாங்க இவங்களுக்கு ஆரம்பிச்சோம். எங்க சங்கத்துல தமிழ்நாடு கவர்மெண்ட் 60,000 நோட்டீஸ் ஒவ்வொரு தொகுதிக்கும், இந்த 6 தொகுதிக்கும் 10,000 10,000 நோட்டீஸ்
இவரு MLA ஜவாஹிருல்லா பாய் தான்
வரவே இல்லைங்க. நேரடியாக வீட்டுக்கு போய் மனு கொடுத்தோம். எந்த அது பாக்குற வாராங்கிறாரு வழியே வரமாட்டேங்கிறாருங்க.
என்ன சொன்னார்? அதுக்கு
அதுல என்ன முரண்பாடு இருக்குன்னு தெரியல. நாங்க ஏன்டா வாக்களிச்சோன்னு இப்போதாங்க எங்களுக்கு யோசனை தெரிஞ்ச மக்களை காப்பாத்துறதுக்கு. எந்த இந்த எம்எல்ஏல இந்த மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. எது செய்வார் சொல்லாதுன்னு தெரியாதனமா நான் வேற அடிச்சு கொடுத்துட்டாங்க. என் நோட்டீஸ் வேணா நான் தாரேன், இல்லை நான் இது இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்றேன்.
இருக்க கையில
ஏன்னா அவ்வளோ நாங்கள் எல்லாம் டிஜிட்டல் போட்டு அடிச்சு கொடுத்தோம், பேனர்லாம் வச்சோங்க. ஆனால் இப்படி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலைங்க. முன்னாடியே முதல்வர் தலை நம்பிக்கை துரோகமா இருக்கு.
இது வந்து நம்பிக்கை துரோகமா தான் இருக்கு.
அந்த கட்சி தான் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, எங்களை விவசாய கொடுமை பண்ணா அதை விட மோசமாக தான் நாங்கள் எங்கே போய் வாடுறது?
அவங்க நம்பி கடைசியா போன விவசாயம் வந்து ஏமாந்து தான் போனாங்க.
ஏமாந்தான் போறாங்க.
அரசியல் கட்சி வந்து கார்பரேட்டுக்கு துணை போன காலங்கள் போய் இப்போ அரசியல் கட்சிகளே கார்பரேட்டுகளாக மாறக்கூடிய கேவலமான நிலை வந்திருக்கு. அதனுடைய முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்வு.
இல்ல எனக்கு இன்னொரு சந்தேகம் ஒண்ணு இருக்குண்ணா.
அதுவும் கருப்பு பணம் மட்டும்.
இப்போ ஒரு வீடு ஒண்ணு கடன்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அடுத்து யாரும் வாங்க மாட்டாங்கல்ல.
ஆமா,
ஆமா,
இப்ப நம்ம வய ஒண்ணு கடன்ல இருக்கு, யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இது வந்து விவரம் தெரியாம அதை வாங்கியிருப்பாங்க.
என்
நம்ம மாவட்டத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்களும் அந்த குழுவில் கொண்டு வந்து சால்ஸ் நிறுவனம் தரங்கம்பாட்டில் அந்த ஓனர் அங்க இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆதரவாளர்களை கொண்டு வந்து இங்க போட்டு இந்த குழுவை வந்து ஒரு நாடகமா மாத்தி அவங்க என்ன.
எங்கள் தாலி கூட அடகு வச்சு நாங்கள் செஞ்சோங்க இது வரைக்கும்.
இப்ப அண்ணனுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், கால்ஸ் நிறுவனம் வந்து டாக்டர் மட்டுமா என்ன தயாரிக்குது?
அது ஒண்ணு சாராயம் தாங்க, சாராய ஃபேக்டரி தாங்க. அந்த இது பாட்டில் பிராந்தி தயாரிக்கிறது தாங்க அவங்க நோக்கம்.
அதுக்காக தான் கேட்டேன். ஏன்னா இப்போ உங்களுக்கும் தெரியணும் இல்லையா?
அது
நம்ம வந்து வீட்டில் உட்காந்துட்டு நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டிவி சீரியல் பார்க்குறோம். சீரியல் பார்த்து முடிச்சு காலைல வந்துச்சுன்னா ஓட்டுனா ஏதோ ஒரு சின்னது வந்து நம்ம ஓட்டு போட்டு வந்துடும். ஓட்டுங்கிறது எவ்வளோ ஒரு வலிமைன்னு பாருங்க. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ வந்து உழவில்லையே உலகில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தமிழ் மறை சொல்லுது. ஆனால் இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் வந்து விவசாயி வந்து வீதியில் இறங்கி போராடுறான்னா அந்த நாடே வந்து ஏழை நாடுன்னு தான் வந்து கணக்கில் எடுத்துக்கப்படும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தொடர் போராட்டமாக 18 நாட்களாக வந்து குடும்பத்தை விட்டுட்டு இங்கேருந்து எல்லாம் குடும்ப குடும்பமாக வந்து உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குடும்ப குட்டியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மீறி வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க இப்ப வேலை வெட்டி இல்லாமல் வந்து உட்காரல, எங்களோட வாழ்வாதாரம் வந்து இங்கே வந்து கெட்டு போகுது அப்படிங்கிறத அரசுக்கு வந்து தெரியப்படுத்த வந்து உட்காந்துருக்குறாங்க. ஆனால் இதை வந்து அரசுக்கு தெரியாதா அப்படின்னு பார்த்தா அரசுக்கு எல்லாமே தெரியுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அதிகாரிகள் வந்து முழுவதும் எடுத்து கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்ககிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க, வாங்கியிருக்கிற நிறுவனம் வந்து கால்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வாங்கியிருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிறுவனமே வந்து பார்த்தீங்கன்னா அரசோட சம்மந்தப்பட்ட நிறுவனம் தான் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, இவங்களோட கோரிக்கைகள் என்ன, எதுக்காக வந்து விவசாயிகள் வந்து முழுமையாக நின்றுட்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல 18 நாள்கள் இந்த இடத்துல வந்து வெயிலும் மழை, இப்போ எவ்வளோ மழை இருந்ததுன்னு தெரியும். ஐயா முதல்வர் வந்து இன்னைக்கு இருக்கிற முதல்வர் மாண்புமிகு mkstalin அவர்கள் சொல்லும்போது சொன்னாங்க, இங்க வந்து நான் மக்களுக்கு சொன்னதையும் செய்வேன் சொல்லாதையும் செய்வேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா சொல்லாத செஞ்சிருக்கிறாங்க. அவர் வந்து சொல்லலை, உதயநிதி ஸ்டாலினை வந்து மந்திரி ஆக்குவேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லலை, ஆனா அதை செஞ்சிருக்கிறாரு. 18 நாட்களா வந்து இந்த விவசாயிகள் இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட நம்ம வந்து கேட்போம். ஆனா உங்க பேர் என்ன சொல்லுங்கண்ணா, என்னென்ன நடந்தது என்னென்ன?
என் பேர் காசிநாதன். இப்போ 1989 இந்த சக்கரை ஆரம்பித்தாங்க.
ம்
ஆரம்பித்து நல்லா போயிட்டு இருந்தது. 2012லேருந்து பணம் கொடுக்கறதுல பிரச்சனை ஏற்பட்டது. இது வந்து பணம் வந்து மாநில அரசு அறிவித்தாலும் 2012லேருந்தே கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தொடர்ந்து விவசாயிகள் 12லேருந்தே விவசாய பேரில் கடன் வாங்கினாங்க. கடனை திருப்பி செலுத்தலை. விவசாயிகள் வந்து பயிர்க்கடன் வாங்குவாங்க. பயிர்க்கடன் வாங்கினதை திரும்ப இவன் வங்கியை என்ன செய்வான், ஆலை நிர்வாகம் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் மீதி தொகை 3 லட்ச ரூபாய் கட்டுறாங்கன்னா 2 லட்ச ரூபாயை பிடிச்சி வச்சுக்குவாங்க வட்டி. அந்த கரும்பு கடனை அனுப்புற சொல்லி அனுப்பல. அதுமாரி ஒரு 3 வருஷத்துக்கு பாக்கி வச்சிருக்கிறாங்க. 2018 கரும்பு பணமே கொடுக்கல, சுத்தமாக எதுவுமே கொடுக்காம அப்படியே பெனாமே விட்டுட்டு போயிட்டாங்க. அதுமாதிரி மாநில அரசு அறிவிச்ச விலை எஸ்ஏபின்னு இருக்கு, அதையும் கொடுக்கவே இல்லை. லாபத்தில் பங்குட்டு இருக்கு, அதையும் கொடுக்கல. அது இது மாறாக விவசாய பேர்லேயே பல விவசாயிகள் பேரில் 18 லட்சம், 19 லட்சம், 20 லட்சம்னு பெனாமியாக வங்கிக்கு செல்லாமலேயே கையெழுத்து வாங்கிக்கிட்டு வங்கி கரும்பு அலுவலரும் வங்கி முறையை சேர்ந்துக்கிட்டு ஆலை நிர்வாகம் சேர்ந்து கூட்டு கொள்ளை அடிச்சிட்டாங்க. அதுமாதிரி ஒரு 130 கோடிக்கு மேலே இருக்குங்க மொத்தம்.
இல்லை, அதை அப்படி செய்ய முடியுமா? வந்து விவசாயிகள் தெரியாம வந்து கடன் வாங்க முடியுமா?
இல்லை, அவங்கள்ட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து இந்த பணத்தை கரும்பு பணத்தை வேற அக்கௌண்ட்ல தரேன், இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னாங்க.
இதெல்லாம்
அதை நம்பிக்கிட்டு சரி கரும்பு பணம் வேற அக்கௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு மாற்றி போட்டாங்க. 32 கையெழுத்து 2012 ஐடிபியில் மட்டும் 1500 சொச்சம் பேரில் கையெழுத்து வாங்கி 32 கோடி ரூபாய் பணம் எடுத்திருக்கிறாங்க.
யார்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க?
விவசாய வங்கிக்கே போகல. வங்கிக்கு போகாம வீட்டுக்கு வருவாங்க, உங்க பணம் அடுத்த வருஷம் கரும்பு பணம் வரணும்னா அதை கையெழுத்து போடுங்க, வங்கி அக்கௌண்ட் ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு account opening form, loan form எல்லாத்தையும் பண்ணி 3 வருஷம் ரினியூவல் ஃபார்ம் உள்பட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. அது விவசாயிக்கு தெரியாது. பணம் வருதுன்னா மொட்டையாக படிக்காம எல்லாம் இங்கிலீஷில் ஃபார்மேட் இருந்தனால படிக்காம கையெழுத்து போட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க ஆளே மூடின பிறகு இப்போ 3 வருஷம் கழிச்சு அந்த ப்ரொவிஷன் பீரியட் முடிஞ்சோன்னா எல்லாருக்கும் நோட்டீஸ் வரும்போது தான் தெரியும் இவ்வளோ கடன் இருக்குன்னு.
எங்க வங்கியில இருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வருதா?
வங்கியிலேருந்து நோட்டீஸ் ஆயிரக்கணக்கான எல்லா விவசாயி 7000 பேர்ல விவசாயி பேர்ல கடன் இருக்கு. நாங்கள் என்ன கேட்குறோம்னா, எங்க கடன் வந்து 400 கோடி ரூபா கிட்டத்தட்ட வட்டியோட கடன் இருக்கும்.
எவ்வளவு கடன் தொகை இருக்கு? ஒரு தலைக்கு எவ்வளவு வருது?
ஒரு தலைக்கு இல்லைங்க, ஒரு நபருக்கு 19 லட்சம் இருக்கு, அவனுக்கு 26 லட்சம் 27 லட்சம் வந்துருச்சு.
குறைந்தபட்சம் 19 லட்சம் தான்.
ஆதாரமே கிடையாதுங்க.
எனக்கு 1 லட்சம்
நாங்க போய் விவசாயி போய் கடன் கேட்டோம்னா அந்த சிட்டாரங்கள் வேணும், அது வேணும், இது வேணும் ஃபார்மாலிட்டி செய்யற வங்கி ஒரு விவசாயிக்கு ஒண்ணுமே இல்லாத 19 லட்ச ரூபா கொடுத்துருக்கு. அதே மாதிரி நம்பர் ஆஃப் பர்சன் 472 பேர் பேர்ல கடன் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அதாவது 20 லட்சம் 30 லட்சம்னு. அதே மாதிரி 3 லட்சம் 4 லட்சம் கேசிசி லோனாவும் பயன்படுத்திருக்கிறாங்க. இப்படி பெனாமியா கடன் வாங்கிட்டு அந்த கடனை கட்டவே இல்லைங்க. இந்த நிறுவனம் வந்து இப்போ ஏலத்துக்கு போகுதுங்க. அதாவது கட்ட முடியலன்னு 2021 மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறாரு திரு ராம் தியாகராஜன். கொடுத்த பிறகு அந்த ஏலத்துல thiru aarooran சக்கராவோட ஓனர் வந்து இந்த ராம் தியாகராஜன் அவர் 2000 கடன் கட்டோம்னா வங்கி ஸ்டேட் பேங்க் அண்டர்டேக் பண்ணுது எனக்கு கடன் கொடுக்கணும்னு கட்டோம்னா அப்போ தான் இவர் மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறாரு.
ராம் தியாகராஜனுங்கிற
மஞ்சள் நோட்டீஸ் போடுறது குறைச்ச NCLT போகுது, நேஷனல் கம்பெனி லா ட்ரிபுனலுக்கு போகுது. போனோன்னு என்ன செய்றாங்க, அவங்க ஏலம் விடுறதுக்கு அவங்க வந்து வங்கியில் கூப்பிட்டு பேசி ஒரு 80 கோடி ரூபாய்க்கு பேசி முடிச்சிடுறாங்க. கொடுத்தாங்க, அவங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர். அப்போ தான் எங்களுக்கு நியூஸ் பேப்பரில் தெரிஞ்சு நாங்கள் விவசாயிகளுக்கு வந்து ஒரு 1000 பேருக்கு மேலே மனு கொடுக்குறோம், எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
யார்கிட்ட போய் மனு கொடுக்குறீங்க?
என்சிஎல்டிக்காக கோர்ட்டு நியமித்த லிக்விடேட்டர் சதாசிவத்துக்கு மனு கொடுக்குறோம். எங்கள் மனு போனோடனே அவசர அவசரமாக இவங்க பேரை மாற்றிடுறாங்க, இது சிக்கலாயிடும்னு சொல்லிட்டு. அதனால எங்களுடைய பேரை கன்சிடர் பண்ணவே இல்லை.
என்ன பேரை மாத்துறாங்கன்னா என்ன பேரை மாத்துறாங்க?
அதாவது இப்போ Thiru Aarooranங்கிறது ஹால்ஸ் distilleries மாத்துறாங்க. 5/2/2022 5ஆவது மாதம் 2ஆம் தேதி மாத்துறாங்க பேர் மாற்றம்.
அதாவது தேர்தல் முடிஞ்சு வந்த கையோட, தேர்தல் முடிஞ்சு வந்த கையோட.
ஆமா, முடிஞ்சு வந்த தேர்தல் முடிஞ்ச தேர்தலுக்கு முன்னாடி பாபநாசத்தில் இப்போ இருக்கிற எம்பி நியமன எம்பி கல்யாண சுந்தரம் mla எல்லாருமே சேர்ந்து பாபநாசத்தில் இந்த மில்லை அரசுடைமையாக்குறோம், நாங்கள் வந்து சரி பண்ணுறோம். நாங்கள் அது பண்ணாமல் இவங்களே ஆட்களே இந்த ஏலத்துக்கு எடுத்தோன்னா இதை விட கொடுமை வேற எங்கே இருக்குங்க? ஆனால் உடனே முதலீடு தான் இதுக்கு பிரச்சனையை தீர்க்க முடியும், வேற யாராலையும் தீர்க்க முடியாது. அதனால உடனடியாக தீர்த்தாகணும். அதே மாதிரி இவங்களுக்கு பிரச்சனை சிபில் பிரச்சனை 7000 பேர்ல சிபில் இருக்குங்க. இப்போ ஒரு வங்கியில் ஒரு 500 1500 ரூபா கடன் பாக்கினாலே இப்போ வங்கி கடன் கொடுக்க மாட்டேங்குது. இப்போ ஒவ்வொருத்தவங்க பேர்ல 3 லட்சம் 2 லட்சம் அதுமாதிரி பயிர் கடன் ஒரு நபருக்கு 3 பேங்க்ல கடன் இருக்குங்க. அது இந்த அவங்க என்ன செய்றாங்க, வங்கியில் இந்த வருஷம் ஒரு வங்கியில் வாங்கி கொடுக்குறாங்க, அடுத்த வருஷம் ஒரு வங்கியில் வாங்கி கொடுக்குறாங்க. இவங்க பணம் கொடுக்காம நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க. அந்த கடனை ஒரு ஹியூமிடிட்டியாக சேர்த்து வச்சிருக்காங்க. அது மூணாவது வருஷம் வேற வங்கியில் வாங்குறாங்க. இப்போ திவாலா பண்ணி விட்டு போறாங்க. இப்போ வங்கி நோட்டீஸ் கொடுத்து விவசாயி சில பேர்லாம் கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வேதனை ஆகும்போது எங்களுக்கு சேர்க்காம தான் இதை கேட்டுக்கிட்டு நாங்கள் சொன்னோம். இப்போ என்ன செய்றாங்க, NCLTயில் போன பிறகு 147 கோடிக்கு எடுக்கிறாங்க டெண்டர். ஹால்ஸ் distilleries எடுக்கிறாங்க. 3 பேர் டெண்டர் போடுறாங்க. குறைச்ச காசு ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் பண்ண முடியுமோ அவங்களுக்கு ஃபேவராக பண்ணிக்கிட்டு 147 கோடி எடுக்கிறாங்க. ஆனால் இந்த 2 சக்கராலங்க, அது ஏஸ்தூர் திருமண்டபடி 2 சக்கராலுங்க. இது மொத்தம் வந்து 720 ஏக்கர் நிலப்பரப்புங்க. ரெண்டு இண்டஸ்ட்ரீஸையும் வந்து புதுசாக இப்போ ஒரு ஆள் வாங்கி கட்டோம்னா ஒரு டிஸ்டிலரி இருக்குது, இப்போ கோச் சென்டர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இதை நம்ம ஒரு ஆள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னா 2500 ரூபா முதல் வேணுங்க. ஆனால் 147 கோடிக்கு எடுத்துருக்குறாங்க.
அப்போ வந்து இதுலயும் கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணம் பண்ற வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், இதே நடக்குதுங்க. இதில் நண்டு கண்டிப்பாக இதில் வந்து முறைகேடு நேரே அவருக்கு மோசடி இருக்குது. அதனால தான் அவசர அவசரமாக என்சிஎல்டியே வந்து தவறான சிஸ்டத்தில் ரூம் உள்ளே முடிச்சுக்கிறாங்க. அது ரிட்டையர்ட் ஆன நீதிபதி போட்டுறாங்க, அதுக்கு விசாரணை இல்லைங்கிறாங்க. எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. இதெல்லாம் சட்டத்தோட போகும்போது இவ்வளோ பிரச்சனை தெரியுதுங்க. நாங்கள் ஏதோ ஓரளவு சங்கத்தில் வச்சு இப்போ இது பண்ணும்போது இவங்களுக்கு இந்த மக்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க. இப்போ கடன் கடன் பிரச்சனைன்னு குடும்பம் நடத்த முடியாமல் எல்லாம் தாலி நகை எல்லாம் ஏலம் போயிடுச்சுங்க.
இல்ல, நான் பல பேர் வந்து கல்யாணத்துக்கெல்லாம் வந்து குழந்தைகளை வச்சுட்டு அதுக்கு இந்த கல்வி கடன் வாங்குறது இதெல்லாம் சிக்கல் இருக்கு.
ஆமா ஆமா, எதுவுமே கட்ட முடியல, எதுவும் ஒரு மூவ்மெண்ட்டுங்கிறது இந்த ஏரியாவில் ஒரு இந்த இந்த விவசாயிக்கு ஒரு மூவ்மெண்ட்டுங்கிறது ஒரு ஃப்ரீயாக போய் ஒரு இடத்துல கடன் வாங்கணும், ஒரு வாங்கின காசு கொடுக்குறோம், திருப்பி ஒரு நாணயங்கிறது கெட்டு போச்சுங்க.
கடன் கட்ட முடியல, இது வரைக்கும் வாங்கவும் முடியல.
அப்போ நாணயம் இல்லாத மனுஷன் வந்து செத்த மனுஷனுக்கு சமங்க. இப்போ அரசாங்கம் தான் இந்த சிஸ்டத்தை உருவாக்குது. தீர்ப்புன்னு சொல்லி வந்தீங்க, தீர்க்கணுமா வேணாமா? நாங்கள் கேட்கறது என்ன, நீங்கள் தீர்க்கல ரைட்டு, அரசுடைய இயங்குற இந்த சொத்து வந்து 2500 கோடி மதிப்பு இருக்குது. 147 கோடி ரூபாய் வாங்கியிருக்கான், ரைட்டு, எல்லா பணத்தையும் கொடுக்கலாம். 6 பேர் கையெழுத்து போட்டாங்கன்னா அரசாங்கத்தில் முதல்வரும் சிஎம் கலெக்டர்லாம் 2000 கோடி ரூபா கடன் வாங்கலாங்க. என்சிடியில் பணம் இப்போ அரசாங்கம் சொல்லும், மற்ற கட்சிக்காரங்களாம் சொல்லுவோம், ஏது இவ்வளோ பணம் அரசு நலிஞ்சு போயிருக்குமாங்க, அதெல்லாம் சும்மா ஏமாத்துவாங்க. என்சிடிசின்னு டெல்லியில் இருக்குங்க. அந்த நிறுவனத்தில் குறைஞ்சபட்சம் 50 கோடி தாங்க கடன் குறைஞ்சபட்சம். நம்ம நகை வைக்க போனால் 15,000 கேட்குற மாதிரி அது ஒத்துக்க முடியாது.
வாக்களிச்சிங்கல்ல இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்
எல்லாருமே இப்போ திமுக தான் வாங்க வச்சோம்.
இல்ல வாக்களி
இந்த ஆட்சி பழைய ஆட்சி சரியில்லை இருந்தாங்க இவங்களுக்கு ஆரம்பிச்சோம். எங்க சங்கத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் 60,000 நோட்டீஸ் ஒவ்வொரு தொகுதிக்கும், இந்த 6 தொகுதிக்கும் 10,000 10,000 நோட்டீஸ் போட்டுருவோம்.
இவர் எம்எல்ஏ ஜவாஹிருல்லா பாய் தான்
வரவே இல்லைங்க, மக்களுக்கு விரோதமா செயல்படுறாருங்க.
இன்னைய வரை வரவே இல்லை, எங்களை வந்து பார்க்கவே இல்லைங்க.
நாங்க 10 பேர் கூப்பிட்டுட்டோம், நாங்க போய் நேரடியா மனு கொடுத்தோம்.
நன்றி சொல்லவே வரல. ஓட்டு கேட்க வராரு, ஜெயிச்சாரு, நன்றி சொல்லவும் வரல.
நைட்டும் பகலுமா காத்திருக்கும்.
மெட்ராஸ்ல போய் பார்த்தோம், நேரடியா வீட்டுக்கு போய் மனு கொடுத்தோம். எந்த அது பாக்குற வாரங்கிறாரு வழியே வரமாட்டேங்கிறாருங்க.
என்ன சொன்னார் அதுக்கு?
அதுல என்ன முரண்பாடு இருக்குன்னு தெரியல. நாங்க ஏன்டா வாக்களிச்சோன்னு இப்போதாங்க எங்களுக்கு யோசனை தெரியுது. மக்களை காப்பாத்துறதுக்கு எந்த இந்த எம்எல்ஏல இந்த மக்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. நம்ம முன்னாடி இருந்த கல்யாணம் எம்பி வந்து இப்போ அந்த ஆர்வமா இல்லைங்க. அதுதான் அந்த சொலக்கத்துடைய பெரிய பிரச்சனை. மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இப்போ எம்பியா இருக்கிறாங்க. ஏன் இதை முதல்வருக்கு எடுத்துட்டு போய் இதை ஒரு சிம்பிளா தீர்த்து கொடுக்கலாங்க. ஆனா அவரும் ஒரு விவசாயி தாங்க. சைலண்டா இருந்தா இப்ப நாங்க யாரை நம்பி இந்த நாட்டுல வாழறது? இப்ப அடுத்த கட்டமா மக்கள்லாம் இப்ப ரேஷன் கார்டு
பையனும் அவருக்கும் அவங்களும் அந்த குடும்பத்துக்கும் 7 லட்சம் வரணும்னு சொல்லி அவங்க பையன் வந்து இங்க சொல்லிட்டு போனார்.
சொல்லிட்டு போறாங்க.
போராட்டத்துல கலந்தாங்க.
கல்யாண சொந்தத்தை பையனுக்கும் அவங்களுக்கு 7 லட்சம் பெரிய விஷயம் இல்லை, நமக்கு தானே பிரச்சனை.
ஆமா.
அதனால அவங்கள நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க செய்ய வேண்டிய இடத்துல இருக்காங்க, எங்களை நம்மளை காப்பாற்ற வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா செய்ய வேண்டிய முழுக்க முழுக்க திமுக முதல்வர் தான் செய்யணும். ஏன்னா நாங்கள் நோட்டீஸ் சொன்னது செய்வார், சொன்னதுன்னு தெரியாத நான் வேற அடிச்சு கொடுத்துட்டாங்க.
ம்.
என் நோட்டீஸ் வேணாலும் நான் தரேன், இல்லை நான் எடுத்து இப்போ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன்.
இருக்க கையில. ஆ ஆ.
ஏன்னா அவ்வளோ நாங்கள் எல்லாம் டிஜிட்டல் போட்டு அடிச்சு கொடுத்தோம், பேனர்லாம் வச்சோங்க.
ம்.
ஆனால் இப்படி செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கலைங்க. முன்னாடியே முதல்வர் தலை நம்பிக்கை துரோகமாக இருக்கு.
இது வந்து நம்பிக்கை துரோகமா தான் இருக்கும்.
அந்த கட்சி தான் சரியில்லை, ஆட்சி சரியில்லை, எங்களை விவசாய கொடுமை பண்ணால் அதை விட மோசமாக தான் நாங்கள் எங்கே போய் வாடுறது? எங்களுடைய மனநிலை ரொம்ப மோசமாக இருக்குது.
இப்போ இன்னும் இது வந்து எத்தனை நாள் தொடரும்? இது
இது தொடரும், எங்கள் பிரச்சனை தீர்ற வேலையை தொடங்கும்.
எங்க பிரச்சனை தீர்ற வரையும் நாங்க ரெகுலரா
நாங்கள் வழக்கு போட்டுருக்கோங்க. இதோட முக்கியமான அந்த வழக்கை ஒத்தி ஒத்தி வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கொல்ல பக்கமாக இவங்க அதிகாரத்தையும் பண பணத்தை வச்சு கொல்ல பக்கமாக வேலை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க கேஸை எடுக்கவே இல்லைங்க. நாங்கள் இப்போ 4வது மாதம் 22 டைம் முடிஞ்சுது. நாங்கள் அது அப்பீல் பண்ணியிருக்கோம். எங்கள் கேஸை வழக்கே எடுக்கலைங்க. அதனால இது யார் தீர்க்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
இப்போ வந்து நமக்காக வேலை செய்ய தான் ஒரு அரசை கொடுக்குறோம்.
ஆமா,
ஆனா அது மேல வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் வந்து மக்களுக்காக இருக்கா இல்ல மக்களை வச்சு அது பிழைக்குதாங்கிறது வந்து இங்க வந்து ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. நீங்க சொல்லும்போது
உண்மை கேள்விக்குறியா இருக்கு. அதனால இப்ப அரசாங்கம் எடுத்து நடத்துனாங்க எங்க பிரச்சனை தீரும். அப்படி இல்லைன்னா விவசாயிட்டே ஒப்படைச்சிருக்கோம், நாங்க பங்களிப்போட செய்யறோம். அதுதாங்க என்னோட கான்செப்ட்.
விவசாயிகளை கூட்டுறோம் தான் செய்யலாங்கிறீங்க.
ஆமா,
இது வந்து இது போல ஒரு தீர்வு ஏற்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமா, தீர்வு ஏற்படுத்தலாம்.
நாங்க எடுத்துக்கிறோம்.
அதுக்கு வந்து எங்க வழக்கில் வந்து கலெக்டர் வந்து மனு போடணும், விவசாயிகளுக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு அவர் மனு போடணும், இவங்களை கேன்சல் பண்ண சொல்லணும் நிர்வாகத்தை.
நீங்க கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்தையும் போனீங்களா?
எல்லாம் கலெக்டர் பேச்சுவார்த்தை போன வாரம் மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு
ரெண்டு குழுவா இது பண்றாங்க.
7 மாசமா இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
இதுல என்ன ஒரு குரூப்பை காசு வாங்கிக்கிட்டு அவங்கள கொல்ல பக்கமா வச்சுட்டு 57% ஒத்துக்கிறேன்னு ஏழ்மையான விவசாயிகள் அதுல வேலை காசுக்கு வேலை போனவங்க ஒரு கொல்ல பக்கமா வேலை செஞ்சு 57% ஒத்துட்டு கையெழுத்து வாங்கி கொடுக்குறாங்க.
ம்
சில அடியா விவசாயிட்ட அங்கே போய் பார்த்தீங்கன்னா எதுக்கு கையெழுத்து போடணும் அவங்களே தெரியாது.
ம்
அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, பணம் வருங்க, பணம் வருதுன்னு வந்து விவசாயி கையெழுத்து போடுறாங்க. அங்கே அப்புறம் வாங்கி பார்த்த பிறகு தான் இருக்குது எனக்கு 10 லட்சம் வர வேண்டியதுல 2 லட்சம் தான், அதுலேயும் 1.25 லட்சம் தான் வந்திருக்கு.
ம்
அது 4 தவணையாக கொடுக்குறாங்க. ஒரு அந்த தவணையை 57% 360 நாளுக்கு தவணையாக கொடுக்குறாங்க.
அதான் அவங்க நம்பி கடைசியா போன விவசாயம் வந்து ஏமாந்து தான் போனாங்க.
ஏமாந்தான் போறாங்க. அவங்களும் இப்போ ஒரு சில பேர் எங்க கூட வராங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரியாதுல்ல. இப்படி பல மோசடிகள் நடக்குது. இந்த மோசடியை யார் செய்யுது? எங்களுக்கு யார்கிட்ட சொல்றதுன்னு எங்களுக்கும் புரியல.
இது வந்து நமக்கெல்லாம் வந்து இங்க இருக்கிறவங்க வந்து முதல்வர் தான், அவங்க தான் தீர்த்தாகணும் இல்லையா?
ஆமா, நாம தான் தீர்த்தாகணும். அதனாலதான் நம்ம அது எல்லா பயணங்களையும் செய்ய வேண்டிய அரசு தூண்டுதுங்க.
கலெக்டர் குழு.
கலெக்டர்கிட்ட பேசணும்.
ம்
அதுல வந்து பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லை, ஃபுல்லாக செட்டில் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அந்த எஸ்ஏபி எஃப்ஆர்பி மட்டும் தரேன்னாங்க, மற்றெல்லாம் இல்லைன்னாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு வந்துட்டாங்க. ஒன்றும் இல்லைங்க, கொடுக்குற பணத்தை 5 வருஷம் கழிச்சு இவன் வச்சு ஹியூமிடிட்டி 5 லட்சம்னாங்க ஒரு 10 லட்சம் ஆகிடும் 5 வருஷத்தில். இப்போ போய் நான் 1.25 லட்சம் தரேன்னா எப்படிங்க கடன் அடையும்? கொடுத்தும் பிரயோஜனம் இல்லைங்களா? இது என்ன, அது வேற ஒரு பழமொழி இருக்குங்க, அதெல்லாம் சொன்னால் அசிங்கமாக இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ மன வேதனையாக இருக்குது. இதெல்லாம் இந்த ஜனநாயக நாட்டில் இப்படி நடக்கவே கூடாதுங்க. இதுக்கு உடந்தையாக முதல்வர் இருக்கக்கூடாது. எங்களுடைய வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதே போல இருந்துச்சுன்னா நீங்க அடுத்த கட்டமா தேர்தலுக்கு கண்டிப்பா இங்க தானே வந்தாகணும். இப்ப யாரும் வர வேண்டாம், எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா அதுல அதுல ஆமா
ஆனா தேர்தலுக்கு வந்து இங்க வந்துதான் ஆகணும், வாக்கு செலுத்தி தான் ஆகணும்.
ஆமா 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 ஆமா.
அதுக்கு வந்து எல்லாமே ஓட்டு கேட்கறாங்கல்ல, அப்ப வந்து உங்களோட திட்டம் எப்படி இருக்கு?
எங்க இது நாங்க இதுக்கு வாக்களிக்க மாட்டாங்க.
இப்ப இதுக்கு வாக்களிக்கலன்னா ஏற்கனவே இருக்கிற
இல்ல இல்ல அப்படி இல்லை, நாங்க எங்களே திரும்ப நாங்க election நிற்கிற அளவுக்கு ஒன்று அரசாங்கம் தூண்டுதுன்னா நாங்க நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
விவசாயிகளே வந்து தன்னால வந்து ஒரு தேர்தலை
தேர்தல் நிற்க வேண்டிய அவசியத்தை நான் அந்த அரசியல் தான் உண்டு பண்ணுது.
நான் ஏன்னா எதுக்கு இது கேட்கறேன்னா, இன்னொருத்தவங்க பேசுறோமோ அவங்க என்ன சொன்னாங்க, விவசாயிகளை நாங்களே வந்து இப்ப யாரு வந்து விவசாயிகளுக்கு எதிராக வந்து அவங்க நிக்கிறாங்களோ அவங்கள அந்த கட்சிகளை புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்ற இயக்கத்தை வந்து நாடக இல்ல, அவங்கள புறக்கணிச்சு நாங்களே வந்து எங்களுக்கான ஆட்கள் நாங்களே போட்டுக்கிறோம், நாங்க போட்டு நிக்க போறோம்.
அது புறக்கணி வேஸ்ட்டுங்க, அது வேஸ்ட்டுங்க. ஆமா அப்படிதான். ஆமா
ஏன்னா எதை வச்சு இவங்க வந்து பயமுறுத்துறாங்க, எதை வச்சு இவங்க ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வராங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வாக்கை வச்சுதான் வராங்க.
ஆமா
ஆனா இன்னைக்கு அந்த வாக்கு நம்ம கையில இருக்க அந்த வலிமையை வந்து அவங்க வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க வலிமையானவங்களாயிடுறாங்க.
ஆமா ஆமா
ஆயிட்டு என்ன செய்யறாங்க, நம்மள வந்து வந்து கூட பாக்குறது கிடையாது. அப்ப இதுக்கு அதுக்கு அடுத்து என்ன செய்யுது, அந்த வலிமை நம்ம பெற்றுட்டா என்ன அப்படின்றதான் ஒரு ஐயா பேசினாரு. அது சரியா இருக்குமா? அது
அதுதாங்க சார். இப்போ நம்ம விவசாயில நல்லவர்கள் யாராவது நிற்கிறது தாங்க சரியான தீர்வாக இருக்கும்.
ம்
அவர்களை வெற்றி பெற செய்து அவர் மக்களுக்கான முன்னெடுப்பு செஞ்சாதான் இங்க நாடு சிறந்த வாய்ப்பு.
சரி, அவர் எப்படி வந்து கட்சி சார்பா நிற்பாரு, எப்படி நிற்பாரு?
இல்லை, அது விவசாய சார்பாக நிற்கலாம், கட்சி சார்பாக நிற்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க.
ம்
ஏன்னா அது அந்த கட்சிகளும் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல மற்றவங்க.
ஆமா, ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம விவசாயிகள் போராட்டம் வந்து இதுல கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சப்ப அப்படிதான் நின்னுச்சு. ஆரம்ப விவசாயம் வந்து நின்னப்ப என்ன ஆயிடுதுன்னா அவர் தோல்வி ஏற்பட்டது. அப்போ உள்ள புரிதல் எதுவும் கிடையாது. இப்போ எங்க மாதிரிலாம் அந்த ஊடகங்கள்லாம் வந்து நிற்கிறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து உங்க பக்கத்துல வந்து என்ன மாதிரி ஊடகம் வந்து உறுதியா நிற்கும், உங்களோட செய்திகளை வந்து முழுமையாக கொண்டு போய் அரசுகிட்ட சேர்க்கும்.
நிச்சயமா அது நிச்சயமா. சரிங்க.
ஏன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் வேற வேற வேலைகள் இருக்கு அதிகாரிகளுக்கெல்லாம், அவங்களாம் அவங்க வேலைகளை வந்து இங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டு, இப்போ நான் அங்கேருந்து வந்து இதை எடுத்துக்கிட்டு நீங்களாம் 1000 வேலைகள் இருக்கிற ஆட்களா இருப்பீங்க. இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இப்போ மகளிர்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் இருக்கிறாங்க. அதை உறுதியாக வந்து அரசுகிட்ட நம்ம கொண்டு போவோம். வேற யாரும் சொல்றதுக்கு இருக்கீங்களா?
காசிநாதன், தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கத்தினுடைய மாநில செயலாளர் இருக்கேன். ஏற்கனவே ஒரு கூற்று மேலே அந்த ஆட்சியிலேருந்து காப்பாற்றி இப்போ நம்ம ஆர்டர் வாங்கி கோர்ட்டு மூலியமாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த மக்களுக்கும் இந்த போராட்டத்துக்கும் கோர்ட்டு மூலியமாக பெற்று தருவதற்கு பல முயற்சி எடுத்து வந்துருக்கேன். நிச்சயமாக வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கு.
நன்றி நன்றி. சொல்லுங்க.
உங்களோட உதவியோட.
மகிழ்ச்சிங்க.
அதாவது அரசியல் கட்சி வந்து கார்பரேட்டுக்கு துணை போன காலங்கள் போய் இப்போ அரசியல் கட்சிகளே கார்பரேட்டுகளாக மாறக்கூடிய கேவலமான நிலை வந்திருக்கு.
ம்.
அதனுடைய முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்வு. இப்போ வந்து விவசாய, அதாவது முன்னாடி ஒரு கார்பரேட் நிறுவனங்களுக்கு அரசியல்வாதிகள் துணை போவாங்க, அவங்கள்ட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, புரியுறாப்புல சொல்லுங்க, எனக்கு புரியல.
இப்போ ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே கார்பரேட்டுகளாக உருவாகிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியல் கட்சி பொறுப்பாளர்களும் ஒரு புதிய கார்பரேட் கம்பெனிகளை உருவாக்கி அதில் அவங்களே மூலதனமாக இருந்துக்கிட்டு மனிதனை மனிதன் சுரண்டக்கூடிய அவல நிலைக்கு தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஜனநாயகம் ரொம்ப கேவலமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுலேயும் விவசாயிகள் தான் குறி வச்சு பல முறை பல வழிகளில் தாக்கப்படுறாங்க. உர பிரச்சனையாகட்டும், இன்சூரன்ஸ் பிரச்சனையாகட்டும், இப்போ சக்கரை ஆலை இது மாதிரி பிரச்சனை கடந்த 2 வருஷத்துல தமிழ்நாட்டில் 7 தனியார் சக்கரை ஆலைகள் மூடப்பட்டிருக்கு. இதே நிலைமை தான் எல்லா இடத்துலையுமே இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உரங்கள் வாங்கணும்னா சொசைட்டியில் இன்னைக்கு வந்து 200 சொச்ச ரூபா உரங்கள்னா சொசைட்டிக்கு வர வேண்டிய உரத்தை நிப்பாட்டி வச்சுட்டு பிரைவேட் கடைகளுக்கு தான் முதல்ல உரத்தை கொடுக்குறாங்க. விவசாயிகள் அங்கே வாங்கினதுக்கு அப்புறம் சொசைட்டிக்கு கொடுக்குறாங்க. அங்கே உரம் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா அடிஷனல் ப்ராடக்டை வாங்கினாதான் அந்த உரத்தை கொடுக்குறான். அப்போ அந்த அடிஷனல் ப்ராடக்ட்டுக்கும் அரசியல்வாதிக்கு கமிஷன் போய் சேருது, அல்லது அவங்களுக்கு தேவைப்பட்ட வேண்டிய ஆட்களுடைய அடிஷனல் ப்ராடக்ட் அங்கே விற்பனை ஆகுது. இப்போ எல்லா விதத்துலையும் விவசாயிகள் சுரண்டப்படும் போது, விவசாயிகளுக்கு ஆதாரமான விலை பாதிக்கப்படும் போது அவங்க விவசாயத்தை விட்டு வெளியேற்றணுங்கிற ஒரு கொடுமையான நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க. இவ்வளோ கடன் பிரச்சனையும் வர்றதுக்கு காரணம் விவசாயிகள் தொடர்ந்து பாதிக்கப்படுறதோட விளைவு இதுதான். அதனால இதை வந்து ஒரு முன்னெடுப்பாக இனிமேல் விவசாயிகள் தங்களுடைய நிலைமை தாங்களே உணர்ந்து தங்களுக்கான பிரதிநிதிகளை தாங்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும்.
ஏற்பட்டு
அப்பதான் அரசியல்ல ஒரு மாற்றம் வரும், தனி மனிதனுடைய எண்ணங்கள் நிறைவேறும்.
இல்லை, இதெல்லாம் ஒத்துமையா இருந்து செய்வீங்களா?
இல்ல இல்ல இது காலத்தின்
இல்லை, இந்த ஏன்னா எப்பவுமே ஒரு பிரச்சனை இல்லாம நம்ம இல்லை ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கிறோம்.
இல்ல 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 இது இல்ல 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 இந்த ஒற்றுமை வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கிடையாது.
ஆனா அந்த பிரச்சனை அடுத்த பிரச்சனை வந்து அதை மறந்துடுறோம்ல.
இன்னைக்கு நம்மளுடைய தேவை இருக்கிறதுனால எல்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் இயக்கமோ இல்ல பாதிக்கப்பட்ட மனிதர்களோட ஒன்றுபட்டவங்களோட சிந்தனை இது. இதே மாதிரி விவசாயிகள் மத்தியில ஒரு சிந்தனை மலரும், வேற வழி கிடையாது. ஏன்னா இப்ப நம்ம பணத்தை வாங்கணும்னா அங்க வந்து உட்காந்துதான் ஆகணுங்கிற சூழலுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. நமக்கு ஒரு நல்ல ஆட்சி வேணும்னா நம்ம சிந்திக்க வேண்டிய சூழலுக்கு மக்கள் வருவாங்க. அதனுடைய பொறி தான் இது.
செந்தில்குமார், விவசாயி. அதாவது ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து இந்த ஹால்ஸ் கம்பெனி திருவாரூர் நிறுவனம் வந்து 3 விதமான லோனை பெண்டிங் வச்சிருக்காங்க. 2 வருஷத்துக்கான கிராப் லோனு பெண்டிங்கில் இருக்கு. 3வது வருஷம் இவங்க பூட்டினப்ப உள்ள கரும்பு பணம், கிராப் லோனு எதுவுமே கொடுக்கல.
அந்த காலகட்டத்தில் அவங்க பூட்டினதுலேருந்து இப்போ வந்து 5 வருஷம் ஆகுது. இந்த மில்லை பூட்டினதுலேருந்து 5 வருஷம் ஆகுது. இப்போ வந்து நாங்கள் வட்டியோட கேட்குறோம். இந்த 5 வருஷத்துக்கும் எங்களுக்கு முழு பணமும் வட்டியோட வேணுங்கிறது தான் எங்களோட முடிவான இதில் இருக்கோம் நாங்கள்.
அவங்க அசல் தரங்கிறாங்களா முதல்ல?
அவங்க வந்து அசல்ல 57% தர்றாங்கிறாங்க. அதுவும் கடைசி வருஷத்துல, அந்த கடைசி 18ல இவங்க மில்லு சாத்துனாங்க. அந்த மில்லு பூட்டினப்ப அப்ப உள்ள கரும்புக்கான காசு
இப்போ நம்ம அவங்க அவங்கிறோம், அது வந்து கால்ஸ் நிறுவனம் தானே?
ஹால்ஸ், இப்போ வந்திருக்க ஹால்ஸ் திருவாரூரான் வந்து பூட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ இவங்க ஏலம் எடுத்த ஹால்ஸ் கம்பெனி 57% மட்டும்தான் நாங்க தருவோம். அதுவும் கரும்பு பணம் மட்டும்.
இல்லை, எனக்கு இன்னொரு சந்தேகம் ஒன்று இருக்குண்ணா. இப்போ ஒரு வீடு ஒன்று கடன்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அடுத்து யாரும் வாங்க மாட்டாங்கல்ல.
ஆமா,
ஆமா,
இப்போ நம்ம வய ஒன்று கடன்ல இருக்கு, யாரும் வாங்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது இது வந்து விவரம் தெரியாம அதை வாங்கியிருப்பாங்க.
இல்ல
அதை
அது என்ன
NCLT தீர்ப்பு வந்து தெளிவா யாருக்கும் சொல்லல.
ம்
NCLT தீர்ப்புல இவங்க என்ன அவங்க ஒரு நாம்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மில்லோட பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு இவங்க உள்ள போகணுங்கிறது ஒரு நாம்ஸா கொடுத்துருக்காங்க. அதை இவங்க வெளி சொல்லவும் இல்லை. நாங்க பல முறை கேட்டுட்டோம், எங்களுக்கு அந்த தீர்ப்பை கொடுங்க, நாங்க படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதுவரையிலும் விவசாயிகள் போராட்ட களத்துல இருக்கிறவங்க யாருக்கும் அவங்க கொடுக்கல. அது தெரிஞ்சாதான் அது உள்ள என்ன நாம்ஸ் இருக்கு, இல்ல அவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்க வெளியே போறாங்களா, இல்ல எங்களை பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு தான் இவங்க உள்ள போகணுமாங்கிறது எங்களுக்கு தெரியணும் முதல்ல. இது ஊடகத்துறை மூலியமா அவங்கள்ட்ட ஒரு நேர்காணலை எடுங்க.
ம்
அதாவது இப்ப எங்கள்கிட்ட வர ஊடகத்துறை எல்லாருமே வந்து செய்திகள் பத்திரிகை எல்லாம் வந்து எங்களை மட்டுமே எடுக்கிறாங்க.
ம்
அவங்கள்ட்டையும் நீங்க போய் என்ன நீங்க விவசாயிகளுக்கு கொடுப்பீங்க, எந்த விதமா விவசாய பணத்தை செட்டில் பண்ண போறீங்க, நீங்க என்ன விகிதாச்சார அடிப்படையில 57% உங்களுக்கு தீர்ப்பு கொடுத்த விகிதாச்சார அடிப்படையை நீங்க ஓப்பனா சொல்லுங்கன்னு சொல்லி ஊடகத்துறை வந்து எங்களுக்கு கேட்டு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
NCLTல வந்து இந்த கடன் இவ்வளவு பிரச்சனை காமிக்கலைங்க.
ம்
காமிக்கிறதுக்குள்ளே நம்ம விவசாயி ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக மனு போட்டோடனே அவங்க இந்த பிரச்சனை உள்ள போனா தீராதுன்னு அவசர அவசரமா தீர்ப்பு சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து போகும்போது அதுக்கு அனுமதியே இல்லாம மறுக்கப்படுகிறது. அது
தமிழக அரசு கண்டுக்காம இருந்துகிட்டு இருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து விவசாயிகளுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்காங்க. விவசாயிகளை வந்து இந்த போராட்டம் 18 நாளாக உட்காந்துருக்கோம். விவசாயிகளை என்ன பண்ணுறாங்க, எங்களை வந்து எங்களை கூப்பிட்ட பிரச்சனைக்குரியவங்களை கூப்பிட்டு அங்கே பேசலை, அவங்க ஆலைக்கு ஆதரவாக வச்சுருக்காங்க. கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணாருன்னா 20 பேர் குழு கொண்ட போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 பேரை போட்டார். அதில் ஆலைக்கு ஆதரவாக 16 பேரை வச்சுருக்காங்க. ஆலைக்கு ஆதரவாக 16 பேரை வச்சுக்கிட்டு எங்களை கூப்பிட்டு சும்மா பேருக்கு 2 பேரை அடுத்த இன்னொரு சங்கத்தில் 2 பேர்னு போட்டு அதுலேயே பாகுபடுத்தி அந்த 16 பேர் சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு எங்களை வந்து உதாசீனப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது மாவட்ட நிர்வாகம் வந்து தனியார் ஆலைக்கு துணை போறாங்க. அது ஏன் போறாங்க, அது என்ன நெருக்கடி, இல்லை தமிழ்நாடு அரசு ஏதாவது நெருக்கடி கொடுக்குதா அவங்களுக்கு? ஏன்னா ஆளுங்கட்சியோட இதில் தானே இந்த ஆலை வருது, அதனால அவங்கள இயங்க விடாம பண்றாங்களா என்னன்னு தெரியல. அதனால நீங்களும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொஞ்சம் தெளிவுபடுத்தி விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்லலாம். ஏன்னா 57% ஒத்துக்கிட்டவங்க அந்த 16 பேரும். இதுல மயிலாடுதுறையில இருக்கிறவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு 6 பேரை உள்ள கொண்டு வந்து போட்டுருக்காங்க. அந்த நம்ம மாவட்டத்துக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்களும் அந்த குழுவில் கொண்டு வந்து அந்த சால்ஸ் நிறுவனம் தரங்கம்பாட்டில் அந்த ஓனர் அங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஆதரவாளர்களை கொண்டு வந்து இங்கே போட்டு இந்த குழுவை வந்து ஒரு நாடகமா மாத்தி அவங்க என்ன செய்யறாங்க, மினிட்ஸில் ஏத்திக்கிறாங்க.
7:10 கூட்டம் போடும்போது என்ன, நாங்கள் வந்து ஒத்துக்கவே இல்லை, நாங்கள் எதுவுமே ஒத்துக்கிட்டே வரல. ஜேஎம்டி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் முழு பணத்தையும் கொடுக்குறோம், எஃப்ஆர்பி மட்டும் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போனாரே தவிர, அடுத்த கூட்டம் நடத்தும் போது நம்ம முடிவு பண்ணிக்கலாம், குழு அமைச்சு முடிவு பண்ணலாம் மாவட்ட ஆட்சியர் சொன்னார். ஆனால் அந்த மினிட்ஸில் என்ன இருக்குன்னா, மாவட்ட நாங்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டு ஆலய துவங்க நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் நாங்கள் சொன்ன மாதிரி மினிட்ஸை தப்பாக போட்டிருக்காங்க. ஸோ மாவட்ட நிர்வாகம் ஏன் துணை போகுதுன்னு தெரில. அதையும் நீங்கள் ஊடகம் கொஞ்சம் அவங்கள்ட்ட கேட்டு கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்.
உறுதியாக பேசுவோம். இந்த கால்ஸ் இந்த அக்காங்க யாரும் பேசுறாங்களா? இப்போ இந்த சர்க்கரை ஆலை வந்து எத்தனை நாட்களா வந்து மூடி இருக்கு? நீங்க எத்தனை நாட்களா இங்க கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து 5 வருஷமா மூடிட்டு இருக்குங்க. 18 நாளாக இங்கே கஷ்டப்பட்டு தான் இருக்கோம் நாங்கள். எங்கள் வீட்டுக்காரங்க கூட தினைக்கும் வந்துட்டு போயிருக்காங்க. சரி, பெண்களும் நாங்களும் சேர்ந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோங்க. நாங்கள் 18 நாளாகவே
18 நாளா எல்லாமே இங்கே தான் இருந்துட்டு இருக்கீங்க.
எல்லாருமே குடும்பத்தை எல்லாமே இங்கே தாங்க, இங்கே தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் எங்கம்மா? இந்த குழு வாங்கியிருப்பீங்கல்ல,
அதெல்லாம் வாங்கியிருக்கோங்க. இந்த கரும்பு பணத்தால தாங்க எல்லாமே நாங்கள் வாங்கியிருக்கோம். வட்டி கூட வாங்கி தாங்க இங்கே நாங்கள் செஞ்சுருக்கோம் நாங்கள். ஆனால் கடைசியில் ரொம்ப கஷ்டமா இருக்கு சொல்லிட்டு எங்க தாலி கூட அடகு வச்சு நாங்கள் செஞ்சோங்க.
வட்டியோட வந்து அதெல்லாம் திருப்பி கட்டலாம், ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கும்.
இது வரைக்கும் ஒண்ணுமே பலனே இல்லாம இருக்குங்க.
அதான் மேடையில் படும்போது தாலி அறுத்துறதெல்லாம் நான் தடுக்கிறேங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து உண்மையிலே பார்த்தா தாலியை கழட்டி அடகு வைக்கிற அளவுக்கு தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, அவ்வளோ இருக்கு.
ஏன்னா அதான் நிதர்சனமும் அப்படி ஆயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா சார், ஆமா.
உங்களுக்குன்னு யாருமே வந்து கேட்கவே இல்லையா?
யாருமே வந்து இது வரைக்கும் கேட்கவே இல்லைங்க.
இன்னும் யாருமே வரல.
ஆளுங்கட்சியிலேருந்து யாரும் வரல. ஏற்கனவே ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு முன்னாடி இருந்துச்சுல, அந்த கட்சியிலேருந்து யாரும் வந்தாங்களா?
யாருமே வரல.
வந்தாங்க, ஒரு நாள் வந்தாங்க, ஒரு நாள் வந்தாங்க.
வந்தாங்கங்க. ஒரு நாள்
ஒரு நாள்.
ஆமாம்,
வந்துட்டு பேசிட்டு போனாங்க. அதோட சரிதாங்க அவங்க.
சரி, விரைவில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா வந்து இப்போ அண்ணனுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிறேன், கால்ஸ் நிறுவனம் வந்து distillery வாட்டர் மட்டுமா என்ன தயாரிக்குது?
அது வந்து சாராயம் தாங்க, சாராய ஃபேக்ட்ரி தாங்க. அந்த இது பாட்டில் பிராந்தி தயாரிக்கிறது தாங்க அவங்க நோக்கம்.
அதுக்காக தான் கேட்டேன். ஏன்னா இப்போ உங்களுக்கும் தெரியணும் இல்லையா?
அது
நம்ம வந்து வீட்டில் உட்காந்துட்டு நம்ம என்ன செய்யறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிவி சீரியல் பார்க்குறோம். சீரியல் பார்த்து முடிச்சு காலைல வந்துச்சுன்னா ஓட்டுனா ஏதோ ஒரு சின்னது வந்து நம்ம ஓட்டு போட்டு வந்துடும். ஓட்டுங்கிறது எவ்வளோ ஒரு வலிமைன்னு பாருங்க. இதை வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து யாரும் வாங்கலை. அப்போ எப்போ வாங்குறாங்க உங்களுக்கு?
அவங்க சாராயம்
அவங்க வந்து வெல்றாங்க பாருங்க, வெள்ள அதிகாரம் வந்த தான் வாங்குறாங்க. ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து மக்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நானும் தெரிவிச்சுக்கிறேன். உங்க கூட வந்து எப்போதுமே வந்து maanaadu ஊடகம் வந்து இப்போ நம்மள்ட்ட இதழும் இருக்கு, எப்போவுமே உங்க கூட நிற்கும்.
இன்றைய அமைச்சர்
மக்களின் பிரச்சனை பேசுறதுக்காக தான் வந்து நம்ம வந்து ஊடகம் வச்சிருக்கிறோம். உறுதியாக நம்ம வந்து பேசுவோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் சாராயத்துல 3750 ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஒரு லிட்டர் வந்து அப்படியே குடிக்க முடியாது. ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு வாங்கி 4 லிட்டர் தண்ணிகளை தான் குடிக்கலாம். எசன்ஸ் போட்டு 3750 ரூபா. அதில் வந்து 600 ரூபா செலவு பண்ணி 3150 ரூபா அரசுக்கு பாதி இவங்க. இப்படி இவங்க தான் பங்கு போட்டுக்கிறாங்களோ விவசாயிக்கு லாபம் இல்லைங்க. இதில் வந்து இப்போ சாராயத்தை விற்கிறாங்க, ஆனால் எங்கள் பொருள் தான் விற்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு சேஃப்டி இல்லைங்க. இந்த கொடுமை எங்கே சொல்கிறது?
இல்லை, இது எல்லாமே அரசு தான் செய்யுதுங்கும் போது நம்ம அரசு தான் நம்ம வந்து சொல்லக்கூடிய சூழலில் இருக்கோம். அரசு தான் சரி செய்யணும், அரசு தான் சரி செய்யணும்.
அரசு.
நன்றிம்மா, வணக்கம்.